கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஒரு சின்ன குழந்தைகிட்ட போயிட்டு ஏசப்பாக்கு என்ன பிடிக்கும், நம்ம கடவுளுக்கு என்ன பிடிக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பிள்ளைங்க சொல்லுவாங்க இல்லையா, கரெக்டாக சர்ச்சுக்கு போகணும், சண்டே கிளாஸ் போகணும், பைபிள் படிக்கணும், ஜெபம் பண்ணணும், மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணினோம்னா கண்டிப்பாக வந்து கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவே நீங்கள் கொஞ்சம் வளர்ந்தவங்ககிட்ட நீங்கள் கேட்டு பாருங்களேன், அதுவும் கிறிஸ்தவர்கிட்ட சந்ததி சந்ததியாக கிறிஸ்தவர்களாக இருப்பாங்க, அவங்ககிட்ட நீங்கள் போயிட்டு கடவுளுக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, அதாவது ஜெபம் பண்ணணும், வேதம் வாசிக்கணும், உபவாசித்து ஜெபிக்கணும், தசமபாகம் கொடுக்கணும், ஊழியம் செய்யணும், ஊழியத்தை தாங்கணும், மிஷினரிகளை தாங்கணும், சர்ச்சுக்கு நம்ம ஏதாவது செய்யணும், இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அந்த முதிர்ந்த கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க. பட் உண்மையாகவே கடவுள் இதை தான் விரும்புகிறாரா? கடவுளுடைய இருதயத்துக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி நம்ம நிறைய நேரத்துக்கு தெரியுறது. ஏன்னா வந்து நீங்கள் புதிய ஏற்பாடு காலத்தில் ஏசப்பா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த பரிசேயர் சதுசேயர்லாம் இதை தான் பண்ணாங்க. அதாவது எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க, லாஸ் இல்லை பழைய ஏற்பாடு கொடுக்கப்பட்ட கட்டளைகள் எல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் உண்மையாக தேவன் என்ன விரும்பினார், அவரோட உண்மையான அன்பு என்ன, அவருடைய இருதயத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம நிறைய நேரத்துக்கு தெரியறதே இல்லை. ஏன்னா வந்து நம்ம தேவனுக்கு பிரியமாக இருக்கிறது என்னன்னு தெரியல, அவருடைய இருதயத்தோட வாஞ்சை என்னன்னு நமக்கு தெரியவே இல்லை. அதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செஞ்சாதான் என்ன ஆகுதுன்னா நம்ம தேவனுக்கு பிரியமாய் வாழ முடியும். அதற்கு தான் ஆவியானவர் நமக்கு ரொம்ப அவசியம். ஏன்னா நீங்கள் பழைய ஏற்பாடு காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏசாயா தீர்க்கதரிசி அதுதான் சொல்லியிருப்பார். ஏசாயால 1வது அதிகாரம் வாசிச்சிங்கன்னா 1:3 மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னனையும் அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்கிறார். அதாவது இஸ்ரவேல் மக்களை வந்து ஏசாயா எப்படி சொல்றாருன்னா, ஒரு அனிமலை விட கீழே கம்பேர் பண்றார். என்னன்னா ஒரு மாடுக்கும் கழுதைக்கும் இருக்கிற அறிவு கூட அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து மாடுக்கும் கழுதைக்கும் வந்து தன்னுடைய எஜமானனுக்கு என்ன பிடிக்கும், அவர் என்ன நினைக்கிறாருங்கிறது எல்லாமே செய்யும். ஆனா வந்து இந்த இஸ்ரவேல் மக்கள் கடவுளுக்கு என்ன பிடிக்குன்னே தெரியாம அவங்க வெறும் சடங்காச்சாரமா இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க, நீங்க வாசிங்கன்னா ஏசாயா 1ஆம் அதிகாரத்துல 15வது வசனம் வாசிங்கன்னா, உங்கள் மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது, அவைகள் எனக்கு வருத்தமாக இருக்கிறது, அவைகளை சுமந்து இளைத்து போனேன். அவங்க பழைய ஏற்பாடு காலத்துல எல்லாமே ஃபாலோ பண்றாங்க இல்லையா, பலி கொடுக்குறாங்க, சமாதான பலி கொடுக்குறாங்க, போஜன பலி கொடுக்குறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஆனாலும் தேவன் வந்து அவங்க செய்கிறத வந்து பிடிக்கவே இல்லை. எதனாலனா அவங்களுடைய பாவங்கள் மிகுதியாக இருக்குது. நீங்கள் வந்து 1ஆம் அதிகாரம் 18, 19 வாசிங்கன்னா, வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் பாவங்கள் சிவேர் என்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பரம் சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போலாகும். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தை நன்மையை புசிப்பீர்கள். கடவுள் என்ன சொல்றாரு? உங்களுடைய பாவங்கள், இஸ்ரவேல் மக்களின் பாவங்கள் மிகுதியா இருக்கு. நீங்க இந்த பாவத்தை வைத்துக்கொண்டு நீங்க கொடுக்கிற எந்த தசம பாவமும் எந்த போஜன பலிகளும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு கடவுள் சொல்றார். இந்த காலத்துலயும் அப்படிதாங்க இருக்கும். நம்ம கடவுளுக்கு எல்லாமே பண்றோம், நம்ம வந்து ஜெபிக்கிறோம், உபவாசம் இருந்து ஜெபிக்கிறோம், 24/7, அதாவது நிறைய நேரம் வந்து 24 மணி நேரம் ஜெபம் பண்றாங்க, தேசத்துக்காக ஜெபிக்கிறாங்க. ஆனாலும் உள்ளான மனுஷன்ல இருக்கிற அந்த பாவத்தை விட்டு நம்ம வெளியே வரோமா? தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு பாவம் நம்ம வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்குது. அந்த பாவத்தை விட்டு நம்ம வெளியே வராம நம்ம இதெல்லாம் செஞ்சோன்னா கண்டிப்பா தேவன் வந்து அதை விரும்பவே மாட்டார். அதுதான் சொல்றாரு. அதை என்ன சொல்றாரு? கடவுள் வெறுக்கிறாராம். இல்லை, நம்மளுடைய ப்ரேயர்ஸ் எல்லாம் கடவுள் வெறுக்கிறேன்னு சொல்றாரு. அதாவது நம்மளை வந்து நீ செய்யறது எனக்கு பிடிக்கலப்பா, அருவருப்பா இருக்கு, நீ அதை பண்ணாதேன்னு சொல்லி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய பாவங்கள் என்ன என்று தெரியணும் இல்லையா? நிறைய நேரம் நம்ம வந்து அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, இல்லை அக்கா தங்கச்சி சண்டை, அப்பா அம்மாக்குள்ள சண்டை, அப்பா கூட சண்டை, அம்மா கூட சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் நம்ம குடும்பத்துல நிறைய இருந்து கொண்டே இருக்குங்க. பணத்துக்காக நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம், பொருளுக்காக, தேவன் என்னத்துக்காக நம்மளை படைத்தாருன்னு தெரியாம நம்ம இந்த உலக பிரகாரமான காரியங்களை குறித்து ஓடிக்கொண்டு தேவனுக்கு பிரியமில்லாமல் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது தேவன் நம்ம கொடுக்கிற எல்லா ஊழியத்தையும், நம்ம செய்கிற எல்லா ஊழியத்தையும், எல்லா தசமபாகத்தையும் தேவன் வெறுக்கிறார். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுவோம்? நம்ம தேவனுக்கு என்ன பிரியம்னு நம்ம தெரிஞ்சுக்கொள்வோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் என்ன சொல்றாரு? நம்ம பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். அந்த பாவத்தை விட்டு நீங்கள் மனம் திரும்பாம, அதுதான் தேவன் எதிர்பார்க்கிறார். அதுதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார். அவர் வந்த நோக்கமே நமக்கு தெரியவே இல்லை. நம்ம பாவத்தை வெறுத்து இயேசு கிறிஸ்து பின்னாடி நம்ம போனோம்னா நம்முடைய ஆத்மா தாங்க அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதுதான் ரொம்ப விரும்புறார். நம்ம அதை விட்டுட்டு நம்ம அது செய்கிறோம், இதை செய்கிறோம், சர்ச்சுக்காக ஊழியம் செய்கிறோம், ட்ராக்ஸ் கொடுக்குறோம், இதெல்லாம் செகண்டரிங்க, இதெல்லாம் செய்ய வேண்டியதுதான். பட் ஆனாலும் முதல்ல என்ன தேவன் எதிர்பார்க்கிறார்னா நம்முடைய இருதயத்தை கேட்கிறார். ஸோ நம்ம அதை கொடுப்போமா? நம்ம மனம் திரும்புவோமா? நம்ம பாவத்திலிருந்து வெளியே வருவோமா? கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்குது? அவர் சொல்லுவார், ஒன்றுன்னா சொல்லுவார், சின்ன சின்ன காரியமாக சொல்லுவார். அதை கேட்டு நம்ம மனம் திரும்பும் போது அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற எல்லா பலிகளும் அவர் ஏற்றுக்கொள்வாருங்க. ஏற்றுக்கொண்டு அவர் சந்தோஷமா இருப்பார். ஏன்னா வந்து நோவா கிட்டத்தட்ட 100 வருஷமா வந்து அந்த பேழையை கட்டினார். பேழையை கட்டி முடிச்சிட்டாரு, வெள்ளம் வந்துடுச்சு, கடவுள் அவங்களை காப்பாற்றிட்டார். அதுக்கப்புறம் அவர் கொடுத்த பலியை பாருங்களேன், அவர் ஏற்றுக்கொண்டார், சுகந்த வாசனையை ஏற்றுக்கொண்டார். ஏன்னா வந்து நான் சொன்னதை என் பையன் அப்படியே செஞ்சு முடிச்சிட்டான், அவனுடைய பலியை நான் ஏற்றுக்கொள்வேன்னு சொல்லிட்டு கடவுள் வந்து நோவாக்கு ஒரு உடன்படிக்கை பண்றார். இந்த உலகத்தை வந்து நான் தண்ணீரால் அழிக்க மாட்டேன்னு சொல்லி உடன்படிக்கை பண்றார். அதுதாங்க கடவுளுக்கு பிடிக்குது. அதுக்கப்புறம் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை மட்டும் இல்லை இந்த உலகத்தையே ஆசீர்வதிப்பேன். நோவா மூலியமாக என்னாச்சு? இந்த உலகம் ரட்சிக்கப்பட்டது. அதுதான் நம்ம தேவன் எதிர்பார்க்கிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே உமக்கு பிரியமில்லாத காரியம் என்ன இருக்குது, அதை விட்டு நான் வெளியே வர எனக்கு கிருபை தாங்கன்னு கேட்டுட்டு நம்ம அதை விட்டு உதறி அதுக்கப்புறம் நம்ம தேவனுக்காக ஊழியம் செய்யும் போது தேவன் நம்மள் மகிமைப்படுவார். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.